شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய மோமின்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவின் பேரருளால் ரமலானுடைய மிக இறுதி பகுதியில் இருக்கின்றோம். இந்த ரமலான் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன என்பதை நாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ரமலானின் மூலம் நாம் பெற வேண்டிய படிப்பினை என்ன என்பதை நாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்வான், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சத்தை பெற வேண்டும் என்பதற்காக. நோன்பு என்பது ஏதோ ஒரு வாரம், ஒரு மாதம், ரமலானுடைய ஒரு மாதம் நோன்பு இருப்பது என்பது நோக்கம் அல்ல. ஒரு மிகப்பெரிய ஒரு பயிற்சியை நமக்கு வழங்க வேண்டும் என்பது தான் அல்லாஹுடைய நோக்கம். அல்லாஹ் அதற்காகத்தான் இந்த ரமலானை தந்திருக்கிறான். அதில் முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால் தக்வா, இறையச்சத்தை உள்ளத்தில் கொண்டு வரணும். இறையச்சம் இல்லை என்பது தான் அனைத்து பாவங்களுக்கும் அடிப்படை. தக்வா இல்லை அப்படின்னு சொன்னால் எல்லாமே வரும், எல்லா பிரச்சனைகளும் வரும். அல்லாஹுடைய பயம், என்னை ரப்பு பார்க்குறான், நான் ரப்புடைய பார்வையில் இருக்கேன், என்னுடைய அமல்கள் அனைத்தும் பதிவு செய்யப்படுகிறது. எத்தனை பேர் அதை பற்றி கவலைப்படுறோம்? என்னுடைய அமல்கள் அனைத்தும் பதிவு செய்யப்படுது, நம்முடைய பேச்சுகள் ரெக்கார்ட் பண்ணப்பட்டது, நம்முடைய செயல்கள் பதிவு செய்யப்படுகிறது. நாளை மறுமையில் அவைகள் நமக்கு முன்னால் காண்பிக்கப்படும். நம்முடைய ஒவ்வொரு உடலின் ஒவ்வொரு உறுப்புகளும் கூட நாளை மறுமையில் பேசும். அல்லாஹ் சொல்றான்ல சூரா யாசீன்ல, அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். நாவுகளுக்கு சீரிட்டு விடுவோம், வாய்களுக்கு சீரிட்டு விடுவோம், அவர்களுடைய கைகளும் கரங்களும் நம்மிடத்தில் பேசும் என்று அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா? இப்படியெல்லாம் இருக்கிறத இதை பற்றி அப்போ நாளைக்கு மறுமையில் நம்முடைய நிலை என்ன ஆகும் என்ற பயம் எல்லாம் பதிவு செய்யப்படுது என்ற சிந்தனையும், அல்லாஹ் மறுமையுடைய வாழ்க்கையை பற்றிய கொஞ்சம் பயம், இதுக்கு பேர் தான் தக்குவா அப்படிங்கிறது. இரையச்சம் அப்படின்னு சொன்னால் என் ரப்பு பார்க்குறான், நான் ரப்புடைய பார்வையில் நான் எப்படி இருக்கணும், நாளை மறுமையில் எனக்கு இது எதை பெற்றுத்தரும், நன்மையா தீமையா, மறுமையில் நான் உயர்வு அடைவதற்குண்டான வழி என்ன, மறுமையில் நாம் சிக்கிவிடாமல் இருப்பதற்கு என்ன வழி, மறுமையை பற்றி எப்பொழுது நாம் கவலைப்படுகிறோமோ அப்பொழுது தானாகவே நாம் பாவங்களை பற்றியும் மற்றவைகளை பற்றியும் அதிலிருந்து நாம் வெளியே வந்து விடலாம். அல்லாஹ் மறுமையை பற்றி என்ன சொல்வான்? யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபத்திஹி வ பனீஹி. அந்த மறுமை நாள் எப்படிப்பட்ட நாள்? இன்னைக்கு அப்பா பிள்ளைன்னு அவ்வளோ முகப்பத்தாக இருப்பீங்க, நாளைக்கு அந்த முகப்பத்தெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. யாரும் யாருக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. தந்தை பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார், பிள்ளை தந்தைக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். சகோதரன் சகோதரனை பார்த்து ஓடுவான், பிள்ளையை பார்த்து தந்தை, தந்தையை பார்த்து பிள்ளை, தாயை பார்த்து பிள்ளை, பிள்ளையை பார்த்து தாய், மனைவியை பார்த்து கணவன், கணவனை பார்த்து மனைவி கூட ஓடும் நிலை ஏற்படுமே தவிர, ஏதோ இந்த என் மனைவி, என்னுடைய கணவர், என்னுடைய தந்தை, என்னுடைய மகன், யாரும் என்னுடைய தாய் உதவி செய்வதற்கு யாரும் மறுமையில் தயாராக இருக்க மாட்டார்கள். இதுதான் மறுமையின் நிலை. நம்ம இங்கே இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்க முடியாது.
அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்வான்ல, யா யுஹன்னா சுத் யா யுஹன்னா சுத்தகோ ரப்பக்கும், மனிதர்களே அல்லாஹை பயந்துக்கங்க. வக்ஷவ் யௌமன், ஒரு நாளை நீங்கள் அஞ்சுங்கள். லா யஜ்ஸி வாலிதுன் அம் வலதி, அங்கே எந்த ஒரு பெற்றோரும் பிள்ளைகளுக்கு உதவியாளராக இருக்க மாட்டார்கள். அதே போன்று வலா மௌலூதுன் வஜாசின் அம் வாலிதிஹி ஷைஆ, எந்த பிள்ளைகளும் பெற்றோருக்கு எத்தகைய உதவியும் செய்ய மாட்டார்கள். இன்ன வாதல்லாஹி ஹக்குன், இதுதான் அல்லாஹுடைய வாதா, ரப்பு சொல்றது இதுதான், இதுதான் நாளை மறுமையில் நடக்கும். ஃபலா தகுர்ரன்னக்கும் ஹயாத்துத் துன்யா, இந்த உலகம் உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் கரூர், ஏமாற்றக்கூடிய எதுவும் உங்களை ஏமாற்றிவிட வேண்டாம். அல்லாஹ் சொல்கிறான். அவ்வளவு கடுமையானது, ஆழமானது. அப்போ மறுமையுடைய நாள் எப்படிப்பட்ட நாள், அந்த பயம் உள்ளத்தில் வரணும். அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் சொல்வான்ல, யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், மோமின்களே உங்களுக்கு நாம் வழங்கியதிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். மின் கப்லி அன் யஅதிய யௌமுன், ஒரு நாள் வருவதற்கு முன்பு. எந்த நாள்? லா பைஉன் ஃபீஹி வலா குல்லத்தும் வலா ஷஃபாஅ, அந்த நாளில் வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் கிடையாது, நட்பு பலனளிக்காது, எந்த விதமான பரிந்துரை பலனளிக்காது. அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இப்படி மறுமை நாள் ஒரு நாள் இருக்கிறது, அந்த நாளை நாங்கள் சந்தித்துத்தான் ஆக வேண்டும், மரணத்து மூலம் நான் அடையத்தான் போகிறேன் என்ற உணர்வு உள்ளத்தில் வரணும். மௌத்தை, அதாவது எப்படி இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறோம்? மௌத்திலிருந்து இந்த உலகத்தில் தப்பித்தவர்கள் யார்? யாராவது ஒரு ஆள் மௌத்திலிருந்து தப்பித்திருக்கிறார்களா? எத்தனையோ பேர் நல்லா இருந்துக்காங்க, திடீர்னு ஃபோன் வருது, மௌத்தாயிட்டாங்க. நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது, என்னடா அது காலையில் பேசினா, நேற்று பார்த்தேன், இன்னைக்கு காலையில் சந்தித்தேன், அப்படி ஒன்றுமே தெரியலையே. மௌத்திற்கு எந்த விதமான அடையாளங்களும் தேவையில்லை, அதற்கு எந்த நேரத்தில் வரும் என்று சொல்வதற்கில்லை. எப்பொழுது வேண்டுமானால் மௌத்து வரலாம், வந்துவிடும். அதற்கடுத்து கபருடைய வாழ்க்கை இருக்கிறது, மறுமையின் வாழ்க்கை இருக்கிறது. மறுமையின் வெற்றி தான் வெற்றி, மறுமையின் தோல்விதான் தோல்வி, கடுமையான தோல்வியாக இருக்கும் என்ற உண்மைகளை எல்லாம் புரிய வைப்பதற்காகத்தான் அல்லாஹ் ரமலானை தந்திருக்கிறான். அதில் நாம் பெற வேண்டிய படிப்பினையை பெற்றாக வேண்டும். அதான் மிக முக்கியமானது. அப்போ அதனுடைய படிப்பினையுடைய அடையாளங்கள் என்ன? ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், முதல்ல பாவங்களை விட்டு நாம் விலகி இருப்பது, ஹராம்களை விட்டு விலகி இருப்பது. அல்லாஹ் நமக்கு எப்படி பயிற்சி கொடுத்துருக்கிறான்? இந்த ரமலானில் அனுமதிக்கப்பட்ட காரியங்களை கூட செய்யாமல் தவிர்த்திருக்கிறோம். நம்முடைய உணவு, ஏன் காசில் வாங்கின உணவு, அது ஹராம் அல்ல, என்னுடைய பொருள், என்னுடைய வீட்டில் இருக்கிற உணவு, ஆனாலும் நான் உண்ண மாட்டேன். என்னுடைய தண்ணீர், என்னுடைய ஜூஸ், ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். ஹலாலான என்னுடைய மனைவி, ஹலாலான என்னுடைய கணவர், ஆனாலும் நாங்கள் தொடமாட்டோம். அப்படி எவைகள் ஹலாலானவைகளையோ ஹலாலானவைகளோ அவைகளையோ அவைகளையே விடுமாறு அல்லாஹ் சொல்லி, அவ்வாறு நம்மை விடை விடுவதற்கு அல்லாஹ் வற்புறுத்தி அவைகளை நோன்பின் வழியாக நாம் அந்த பயிற்சியை பெற்றிருக்கின்றோம். ஹலாலானவைகளை விட்டு பயிற்சியை பெற்றிருக்கின்றோம். ஆனால் ரமலானுக்கு பின்பு அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது ஹலாலானவைகளை விடச் சொல்லி அல்ல, ஹராமானவைகளை விட்டால் போதும். ரமலானுக்கு பின்னால் ரமலானுக்கு பின்னால் உன் சாப்பாடை சாப்பிடாதுன்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான். அடுத்தவன் காசை எடுத்து திங்காதுன்னு தான் ரொம்ப சொல்லுவான். அடுத்தவங்களுடைய பொருளை எடுத்து திங்காதீர்கள், ஹராமான பொருளை சாப்பிடாதீங்க, மார்க்கம் சொல்லும்.
ஹலாலை விடுன்னு சொல்லாது. உங்களுடைய ஜூஸ் நீ தாராளமாக சாப்பிட்டுக்க, அடுத்தவங்க வாங்கி வச்சிருக்கதை நீ ஜூஸுங்கிறக்கான்னு தெரியாமல் சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. இப்படித்தான் மார்க்கம் சொல்லும். ரமலானில் ஹலாலை விட சொல்லி பயிற்சி கொடுத்த ரப்பு ரமலானுக்கு பின்பு அதை நம்ம குறைத்து தருகிறான். இனிமேல் நீங்கள் ஹலாலை விட வேண்டாம், ஹராமை மட்டும் விடுங்கள் அப்படின்னு சொல்கிறான். இந்த உலகத்தில் ஹராமை செய்யாமல் இருக்கிறது தான் பெரிய விஷயம். ஐயுல் அமாலி அஃதல், அமல்களில் மிகச்சிறந்த அமல் எது என்று பெருமானாரிடம் கேட்கப்பட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்ன வார்த்தை இஜித்தினாபுல் மஹாரிம், ஹராமானவைகளை செய்யாமல் இருப்பது, அடுத்தவங்களுடைய பொருளுக்கு ஆசைப்படாமல் இருப்பது, அல்லது மது அருந்தாமல் இருக்கிறது. இன்றைக்கி மது சாதாரணமான விஷயமா இருக்குது. திருடுறது, ஏமாத்துறது, கொள்ளையடிக்கிறது, வியா வியாபாரத்தில் மோசடி செய்கிறது, அளவை நிர்வகியில் மோசடி செய்வது, இப்படி எத்தனையோ பிரச்சனைகள். உதாரணத்திற்கு மதுவை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி மது சாதாரணமாக சொல்லப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் மது. அல்லாஹ் பாதுகாக்கணும். ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, மது தனித்தவறல்ல, அல் ஹம்ரு ஜம்மாஉல் இஸ்ம், அனைத்து பாவங்களின் பிறப்பிடம் என்பார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மது அனைத்து பாவங்களின் பிறப்பிடம். இன்றைக்கி அந்த மது சாதாரணமாக தெரிகிறது. மோமின்களே, நாம் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உத்தரவு என்ன? நீங்கள் ஹராமை விட்டு விலகிக்கங்க. ரம்லானில் ஹலாலை கூட விட்டு விலகி இருந்தீங்கல்ல, இப்போ உங்களை ஹலாலை விட்டு நான் விலக சொல்லலை. உங்கள் சாப்பாடை சாப்பிடுங்க, உங்களுடைய உணவை சாப்பிடுங்க, நீங்கள் ஜூஸ் சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்க, பிரியாணி சாப்பிடுங்க, எது வேண்டாலும் சாப்பிடுங்க, மதுவை சாப்பிடாதீங்க. காரணம் அது ஹராம். இப்போ நம்ம யோசிக்கணும், யா அல்லாஹ், நான் ரமலானில் அல்லாஹ்வுக்காக நான் ஹராம் ஹ ஹலாலானதே விட்டிருந்தேன், இப்போ நான் எப்படி ஹராமானதை செய்ய முடியும்? நான் மது தொடமாட்டேன் என்று கருத வேண்டும். இன்று மதுவுக்கு அடிமையானவர்கள் அவர்களுடைய குடும்பங்கள் படுகின்ற வேதனைகள், துன்பங்கள் எவ்வளவு எவ்வளவு. எனவே மதுவிலிருந்து இந்த இளைய சமுதாயம், குறிப்பாக இளைய சமுதாயம், மது பல வடிவங்களில் வருகிறது. லிக்விடாக இருக்குது, இன்ஜெக்ஷனாக இருக்குங்கிறாங்க, மாத்திரையாக இருக்குது, என்னென்ன முசீபத்துகள்லாம் இருக்குது. எப்படி இருந்தாலும் சரி, அவைகள் அனைத்தையும் விட்டு நூறு சதவிகிதம் நாம் விலகி இருக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், மது தனி தவறல்ல, அனைத்து தவறுகளின் பிறப்பிடம். சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வரலாறு கூட சொன்னாங்க, முன்காலத்தில் நடந்த ஒரு தகவலை சொன்னாங்க. ஒரு பெண், ஒரு பெரிய மகான், ஒரு நல்ல மனிதர் இருந்தார். அவரை எப்படியாவது கெடுக்கணும்னு ஆசைப்பட்டா. சில பேருடைய பொறாமை சூழ்ச்சியாக இருக்கலாம். ஒரு தடவை தன்னுடைய ஏதோ ஒரு முக்கியமான வேலைக்காக, தேவைக்காக தனக்கு ஓதி பார்க்கணுன்ற ஏதோ ஒரு தேவைக்காக அழைத்தாள். அவர் அந்த பெரிய மனிதர் வந்தார். கதவு பூட்டப்பட்டது. அந்த பெண்ணு சொன்னாங்க, இங்கே பார், நீ மூணு காரியத்தில் ஒரு காரியத்தை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னான். அப்படி இல்லைண்டா ஊரை கூட்டி என்னை இவன் கெடுக்க வந்துட்டான்னு சொல்லி நான் அசிங்கப்படுத்திடுவானே அப்படின்னு சொன்னான். அந்த ஆள் ஆடி போயிட்டார், என்னடா இது இப்படி நடக்குது அப்படின்ட்டு. என்னன்னு சொல்ல அந்த பெண் பட்டியலிடுகிறாள். ஒன்று, என்னிடத்தில் நீ தவறாக நடந்து கொள், அல்லது இந்த தொட்டியில் ஒரு குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கல, இந்த குழந்தைய கொன்று அப்படின்றார். இந்த பையன் தூங்கிக்கிட்டு இருக்கிறனால இந்த பையனை கொன்று, அல்லது மது பக்கத்தில் டேபிளில் மது இருந்துச்சு, இதை குடி இதை குடி அப்படின்னு சொன்னான். இந்த மூணில் ஒன்றை நீ செஞ்சு தான் ஆகணும். ஒன்று என்னிடத்துல தவறாக நடக்கணும், இல்லைன்னா இந்த குழந்தையை கொல்லணும், இல்லைன்னா மதுவை சாப்பிடணும். அப்படி செய்யலைன்னு சொன்னால் என்னை கெடுத்துட்டேன், என்னை கெடுக்க வந்தேன்னு சொல்லிட்டு நான் ஊரை ஃபுல்லாக கூட்டிடுவேன். இவர் பார்த்தார், என்னடா அது ஏட விடமாக மாட்டிக்கிட்டமே அப்படின்னு கவலைப்படுகிறார். இருக்கிற மூணு தவறில் எது பரவாயில்ல? தவறு செய்ய ஜினா செய்ய முடியுமா? செய்ய முடியாது. சரி அப்படின்னு சொன்னால் கொலை பண்ணுறது அதை விட குற்றம். அப்போ இருக்கிறதுலையே சின்ன தவறு என்ன அப்படின்னு கேட்டால் இந்த மது சாப்பிட்றது தான், வேறு வழி இல்லை. மூணில் இருக்கிறதுல இதுதான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மதுவை சாப்பிட்டார். மதுவை சாப்பிட்ற வரைக்கும் தானே நம்ம நிதானத்தில் இருப்போம். அதற்கடுத்து அன்கண்ட்ரோல், ஆட்டோமேட்டிக்காக தவறு நிகழ்ந்தது, விபச்சாரம் நிகழ்ந்தது. அந்த குழந்தை அப்போ பையன் பார்த்துக்கிட்டு இருக்கான், சின்ன பையன். உடனே இந்த பையன் நாளைக்கு ஏதாவது இவன் மூலமாக நமக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பையனை கொலை பண்ணிட்டார். இப்போ பார்த்தீங்களா, ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, மது தனி தவறல்ல, எல்லா தவறிலும் பிறப்பிடம். அது வந்த உடனேயே மீதி இரண்டு விபச்சாரம் நடந்துருச்சு, கொலையும் நகர்ந்து விட்டது. எனவே மதுவை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று உறவுகள்கிட்ட நெருக்கத்தை வச்சுக்கணும். உறவுகளை துண்டிப்பது என்பது, பெற்றோரை நோவினைப்படுத்துவது, உறவுகளை துண்டிப்பது என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய தவறு. அவர்களை அவைகளை விட்டு நாம் விலகிக் கொள்ள வேண்டும். உறவுகளிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்தணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உறவுகளிடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு சஹாபி சொல்கிறாங்க, எனக்கு சில உறவுகள் இருக்காங்க, அவங்கள நான் நெருங்கினாலும் கூட அவங்க நெருங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த கோபப்பட்டார்கள், வருத்தப்பட்டார்கள். ஆனாலும் சொன்னார்கள், சகோதரரே, நீங்கள் தொடர்ந்து அவர்களை தொடர்பு கொண்டு கொண்டே இருங்கள், நீங்கள் நெருங்கி கொண்டே இருங்கள். அவங்க உங்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரி அவங்க ஒதுங்கினாலும் ஒதுக்கினாலும் சரி, நீங்கள் அதுக்காக நீங்கள் நின்ற முடியாது, விலகி இருக்க முடியாது, நீங்கள் அவரோடு சேர்ந்தே இருங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அருமை மோமின்களே, ரெண்டு விஷயம் இருக்குது உலகத்தில் யார் இதை ஆசைப்படாதவர்கள். ஒன்று, நீண்ட நாள் வாழணும். இன்னொன்று, நிறைய காசு பணம் வேணும். யாருக்கு இந்த ஆசை இல்லை? உலகத்தில் யாராவது இந்த ஆசை இல்லாதவன் இருக்கானா? இல்லை. ஆனால் ஸல்லல்லாஹு என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இந்த இரண்டும் கிடைப்பது ஒரு காரியத்தின் மூலம் கிடைக்கிறது. அதை பெருமானாருடைய நாவிலேயே பாருங்கள். ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, மன் அஹப்ப ஐ யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி, தன்னுடைய வாழ்வாதாரம் ரிசுக்கில் பொருளாதாரத்தில் பரக்கத்து வேண்டும் என்று யார் விரும்புகின்றார்களோ, தாராளமாக வேணும்னு யார் ஆசைப்படுறாங்களோ, ஒயுன்ஸ லஹு ஃபீ அஸரிஹி, நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று யாருக்கு ஆசை இருக்கிறதோ, ஃபல் யஸில் ரஹிமா, தங்களுடைய உறவுகளோடு அவர்கள் இணைந்து வாழட்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உறவுகளோடு இணைந்து வாழ்வது நீண்ட ஆயுளை தருகிறது. உறவுகளோடு இணைந்து வாழ்வது நீண்ட பொருளாதாரத்தையும் தருகிறது, பெரிய பொருளாதாரத்தை தருகிறது. இந்த ரெண்டையும் மக்கள் ஆசைப்படுறாங்க. ஆனால் எதன் மூலம் கிடைக்கும் என்று பெருமானார் கூறுகின்றார்களோ அந்த உறவுகள் நமக்கு கசக்கிறது. இது போன்ற தவறுகளை விட்டும் நாம் விலகி இருக்க வேண்டும். இப்படி எவைகளெல்லாம் குற்றங்களோ பாவங்களோ தவறுகளோ இவைகளை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்பதுதான் ரமலான் நமக்கு கற்றுத்தருகின்ற பாடங்களில் மிக முக்கியமானது. அதை நாம் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல நசீபை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صدق الله العظيم.